கல்லூரி லெவல்ல இருந்து இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்குன்றீங்க. ஸோ அவங்க இப்பவே அந்த போதை பழக்க வழக்கங்களை எடுத்துக்கிறது மூலமாக இந்த தாம்பத்திய வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தாதா?
கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாகும். அதாவது நான் ஆண்மை குறை வரும். ஓவர் டோஸ் எடுத்தாங்கன்னா அவங்களால செக்ஸ் பண்ண முடியாது.
ஆ.
செக்ஸ் டூரிசம்னே இப்போ இருக்கு.
அடேங்கப்பா!
தாய்லாந்து தாய்லாந்து வந்து ரொம்ப பாப்புலர் செக்ஸ் டூரிசம். இந்தியாவில் செக்ஸ் டூரிசம் அப்படின்னா கோவா, அது ரொம்ப பாப்புலர். அது ஒரு மாதத்திற்கு, ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்திற்கு ஒரு மனைவி மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணை வச்சுக்கலாம்.
ஏன் இப்படி இந்த கலாச்சாரம் இப்படி சீரழிந்து போறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
தேவையற்ற உறவு, சிறு வயதிலேயே உறவு, தேவையில்லாத கர்ப்பம். இப்போ பெரிய பார்ட்டிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று இந்த போதை மருந்துகளை கொடுக்குறாங்க, பெண்களையும் ஏற்பாடு ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஆ.
விலை மாதர்கள் அல்லது அழகான பெண்களை அந்த எடுத்துக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா,
போதை பழக்க வழக்கத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படிங்கிறத பெற்றோர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்களேன்.
திரும்ப திரும்ப அவங்க வந்து ஒரு பாதுகாப்பு உரைகள், ஆண் உரை அல்லது பெண் உரை அல்லது வேற எதுவும் பாதுகாப்பு முறைகள் இல்லாமல் அவங்க பண்ணாங்கன்னா, ஒரு இருபது பாக்டீரியல் நோய்கள் இருக்குது ஹெச்ஐவி தவிர.
போதை பழக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எனக்கு நான் நினைச்சு கேட்கிறேன். இப்ப அந்த மாதிரி இருக்கு, நான் இதை வந்து மீண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான மருத்துவ விஷயங்கள் ஏதாவது இருக்கா Doctor? வணக்கம் Doctor.
வணக்கம்.
Doctor, போன எபிசோட்ல பாத்தீங்கன்னா ரிதன்யா கேஸ் பத்தி பேசியிருந்தோம். அதே சமயத்துல போதை பழக்க வழக்கங்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த போதை பழக்க வழக்கம் எப்படி திடீர்னு இப்படி பூதகரமாக ஆஹ் வந்திருக்கு, இதனால செக்ஷுவல் பிரச்சனைகள் என்னெல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
உலகம் முழுவதுமே இந்த போதை கலாச்சாரம் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இது பெருமளவு அதிகமாகிருக்கு அப்படின்றதான். முக்கியமாக அந்த சட்டங்கள் ரொம்ப குறைவு, தண்டனையிலிருந்து எளிதாக நிறைய பேர் தப்பிச்சிடுறாங்க. பெருமுதலில் சின்ன சின்ன ஆட்களை பிடிச்சி அதோட ச திருப்தி அடைஞ்சிடுறாங்க.
ம்.
மிகப்பெரிய ஆட்கள், ஒரு பெரிய நெட்வொர்க் இந்தியா ஃபுல்லாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சவுதி இந்த மாதிரி நாடுகளில் கடுமையான தண்டனை, அவங்க யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது.
ஆ.
எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளோ வசதியாக இருந்தாலும், சிங்கப்பூர், சவுதி போன்ற நாடுகள் எல்லாம் கடுமையான தண்டனைகள் உண்டு. அப்போது இந்த நாடுகள் தான் அதுக்கு வல்னரபுளாக இருக்காங்க. நம்ம மூன்றாம் உலக நாடுகளில் இந்தியா போன்ற நாடுகள் தான் வல்னரபுளாக இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட் இது. இதை ரொம்ப கடுமையாக தண்டிக்கணும். நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளும் கடுமையாக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா இதை தடுக்க முடியும். இதில் என்ன அப்படின்னா, கெம் செக்ஸ் அப்படின்னு இதை சொல்லுவோம் நாங்கள். கெம் செக்ஸ் இது வந்து பங்களாதேஷ், இந்தியா, இந்த பாகிஸ்தான், இந்த கீழே நம்ம ஸ்ரீலங்கா, இதெல்லாம் இந்த பழக்கம் இருக்குது.
ம்.
போதை மருந்துகளை எடுத்துக்கிட்டு செக்ஸ் பண்ணும்போது அவங்க இன்னும் ஒரு லெவல் அதிகமாக அதை என்ஜாய் பண்ண முடியுது அப்படின்னு பார்ட்டிகள்லையும் அதை பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
இப்போ பெரிய பார்ட்டிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று இந்த போதை மருந்துகளை கொடுக்குறாங்க, பெண்களையும் ஏற்பாடு ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஆ.
விலை மாதர்கள் அல்லது அழகான பெண்களை அந்த எடுத்துக்கிறாங்க. ஒரு ஈவன் பர்த்டே பார்ட்டி இல்லை வேறு வேறு பார்ட்டிக்கு ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான பார்ட்டின்னு வச்சாங்கன்னா போதை மருந்துகள், ஆல்கஹால், போதை மருந்து, அங்கே பெண்களையும் இது பண்ணுறாங்க.
ம்.
இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு சாதாரண ஆள், இயல்பாக தவறு பண்ணாத ஆள் வந்து போதை மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஈஸியாக அவங்க தேவையில்லாத செக்ஸில் ஈடுபடலாம். இரண்டாவது, காண்டம் பண்ணி தான் போட்டு தான் செக்ஸ் பண்ணணும்னு தெளிவாக இருக்க ஆண் வந்து முற்றிலுமாக அதை மறந்துட்டு காண்டம் இல்லாமல் செக்ஸ் பண்ணிட்டு என்ன நடந்ததுன்னே சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க எண்ணிக்கை இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓ.
இது கொஞ்சம் அதிர்ச்சிகரமான விஷயம்தான். அது மாதிரி ஹெச்ஐவி தொற்றோடு வர்றவங்களும் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. இந்த போதை மருந்துகள் வந்து ஸ்கூல், காலேஜஸ் காலேஜஸ் லெவலில் நிறைய இருக்குது பார்க்குறோம் ஸ்டூடெண்ட்ஸு. ஸ்கூல்ஸ்லேயும் ஹையராக ஒரு லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் வர்றவங்க அந்த ஸ்டாண்டர்ட்லேயும் அது நிறைய பார்க்க முடியுது. அதோட போனோகிராஃபி, ஆபாச படங்கள் எல்லாம் சேரும்போது கடுமையான விளைவுகளை தோற்றுவிக்குது. தேவையில்லாத பெண்கள் மீதான வன்முறை, வன்புணர்வு, பல்வேறு பிரச்சனைகளும் அதிகமாகிறதுக்கு அது கண்டிப்பாக ஒரு காரணம். கெம் செக்ஸ்ன்னு இதுக்கு பேர். போதை மருந்துகளை எடுத்துக்கிட்டு அதில் செக்ஸில் ஈடுபடும்போது அவங்களுக்கு ரொம்ப எலேட்டடாக ஃபீல் பண்ணலாம், என்ஜாய் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஆனால் அது ஆபத்தான ஒரு கலாச்சாரம். எக்டசின்னு சொல்லுவோம். அந்த அந்த உணர்வுகள் இன்னும் கொஞ்சம் உச்சத்துக்கு போகிற மாதிரி ஒரு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஆபத்தானது, அது ரொம்ப ஆபத்தானது. அது கடுமையான பின்விளைவுகளை கொண்டு வரலாம். நிறைய பேருக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவாக இருக்குது, பால்வினை நோய்கள் பாசிட்டிவாக இருக்குது, தேவையில்லாத பல்வேறு வன்புணர்வுகளுக்கு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்க உச்சபட்ச வியாதின்னு நம்ம கருதிட்டு இருக்கக்கூடிய ஹெச்ஐவி அந்த தொற்று ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. வேற என்னென்ன மாதிரியான நோய் தொற்றுக்கள் ஏற்படும் அவங்களுக்கு?
தேவையற்ற பாலுறவுகள், அதுவும் பாதுகாப்பு உரைகள், ஆண் உரை அல்லது பெண் உரை அல்லது வேறு எதுவும் பாதுகாப்பு முறைகள் இல்லாமல் அவங்க பண்ணாங்கன்னா ஒரு இருபது பாக்டீரியல் நோய்கள் இருக்குது. ஹெச்ஐவி தவிர தடுக்கக்கூடிய நோய்களே ஒரு இருபது நோய்கள் இருக்குது. சிஃபிலிஸ், கொனோரியா, எல்ஜிவி, ஜிவி இப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது.
ம்.
இதை தவிர சரி செய்ய முடியாத நோய்கள் கொஞ்சம் இருக்குது. ஹெச்ஐவி அதில் முக்கியம். அதை தவிர உயிர்கொல்லி அல்லாத ஹெர்பிஸ், ஆணுறுப்பில் வரக்கூடிய அக்கி, அதை தவிர வார்ட்டு, இப்படி ஒரு குரூப் ஆஃப் நோய், ஹெப்படைட்டிஸ்ன்னு ஜாண்டிஸ் நோய்கள், பல்வேறு நோய்கள் இந்த பாலியல் உறவுகள் மூலமாக பரவக்கூடும்.
ம்.
அந்த பரவுகள் ஆபத்தானவை தான். அது வந்து பல நோய்கள் குணப்படுத்தவும் முடியாது. இந்த வைரல் நோய்கள்லாம் பெரும்பாலும் குணப்படுத்தவே முடியாது.
பாக்டீரியல் நோய்களுக்கு கரெக்டாக நேரத்தில் வந்தாங்கன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுத்து சரி பண்ண முடியும். இது நம்ம நினைக்கிறத விட பரவலாக இருக்குது. அதுவும் செக்ஸ் டூரிசம்னே இப்போ இருக்குது.
அடேங்கப்பா!
தாய்லாந்து தாய்லாந்து வந்து ரொம்ப பாப்புலர் செக்ஸ் டூரிசம். உலகம் முழுவதும் யார் வேணாலும் அங்கே போகலாம். ஒரு மாதத்திற்கு, ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்திற்கு ஒரு மனைவி மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணை வச்சுக்கலாம். அந்த மாதிரி அங்கே அது ஒன்றும் அதில் வந்து அரசாங்கமோ மற்ற எந்த தடைகளுமோ அங்கே கிடையாது. இந்தியாவில் செக்ஸ் டூரிசம் அப்படின்னா கோவா, அது ரொம்ப பாப்புலர். அது அந்த மாதிரியாக இருக்குது. இப்போது மசாஜ் பார்லர்லாம் வந்த பிறகு எல்லா ஊர்கள்லையும் அது கிட்டத்தட்ட எளிமையான ஒரு விஷயமாக அந்த செக்ஸ் விஷயங்கள் மாறிடுச்சு.
இது கேட்கறதுக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. நீங்க இதற்கு முந்தைய எபிசோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா செக்ஸுங்கிறது எவ்வளவு ஒரு புனிதம், அது எவ்வளவு அழகா என்ஜாய் பண்ணலாங்கிற நிறைய டிப்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் போகிறத பார்க்கும்போது அஸ் அ அஸ் அ செக்ஸாலஜிஸ்டா உங்களுடைய பார்வையில இது எப்படியெல்லாம் நீங்க பாக்குறீங்க? இது ஏன் இப்படி இந்த கலாச்சாரம் இப்படி சீரழிந்து போறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
சார், ரெண்டாக பார்க்குறோம். ஒன்று வந்து செக்ஸில் வந்து டிஃபிஷியன்சி, நார்மலான செக்ஸில் ஈடுபட முடியல, விந்து முந்துதல், விரைப்புத்தன்மை இல்லை, இந்த மாதிரியான டிஃபிஷியன்சி ஒன்று.
ம்.
இன்னொரு பக்கம் எக்ஸஸ், தேவையற்ற உறவு, சிறு வயதிலேயே உறவு, தேவையில்லாத கர்ப்பம், இப்படிப்பட்ட எக்ஸஸ் ஆக, அதே மாதிரி அதே மாதிரி பாதுகாப்பு முறையின்றி செக்ஸில் ஈடுபடுறது, பலரோட ஈடுபடுறது, இது வந்து பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். தேவையற்ற கர்ப்பம், அதே மாதிரி பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி, இந்த மாதிரி தொற்றுக்களை, இது ரெண்டுமே பொதுவாக சரி செய்யப்பட வேண்டிய விஷயங்கள்.
ம், ம், ம்.
ரெண்டு எக்ஸஸுமே நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான செக்ஸுக்கு இது ரெண்டையுமே நம்ம தவிர்த்துட்டு இருந்தோம்னா நல்லது.
ம்.
பாலியல் கல்வி தான் அதுக்கு ஒரே வழி.
முக்கியம்.
ஏன் அப்படின்னா நமக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் தாக்குதல்கள் வந்துகிட்டு இருக்கு. செக்ஸ் படங்களை ஒரு சாதாரண ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் பார்க்க முடியும், யார் வேணாலும் எந்த வயசுலையும் பார்க்கலாம்.
ம்.
அப்போ இம்யூனிட்டி எல்லா இடத்துலேருந்தும் வந்துட்டு இப்போ திரைப்படங்கள், இப்போ பத்திரிகைகள், எல்லா ஏரியாலேருந்தும் பாலியல் பற்றிய தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அதற்கு ஒரு இம்யூனிட்டி தடுப்பூசின்னு பார்த்தோம்னா தடுக்கக்கூடியது பாலியல் கல்வி தான்.
ம்.
சரியான விஷயம் எது அப்படின்னு நம்ம இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லக்கூடியது பாலியல் கல்வி. அதை நம்ம அவங்கக்கிட்ட கொண்டு போகும்போது போதை பழக்க வழக்கங்கள், தேவையற்ற உறவு எல்லாத்தையுமே பெருமளவுக்கு தவிர்க்க முடியும் நம்மளால்.
உங்க ஸ்டடீஸ்ல இருந்து சொன்னீங்க, கல்லூரி லெவல்ல இருந்து இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்குன்றீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் வந்து திருமணத்துக்கான காலகட்டம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரைக்கும் அவங்க தாம்பத்திய வாழ்க்கைக்குள்ள என்ட்ராகிறதுக்கே அவ்வளவு நாட்கள் இருக்கும். ஸோ அவங்க இப்பவே அந்த போதை பழக்க வழக்கங்களை எடுத்துக்கிறது மூலமாக இந்த தாம்பத்திய வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தாதா?
கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாகும். அதாவது போதை மருந்துகள் எடுத்துக்கும் போது ஆல்கஹால் உட்பட எடுத்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ எக்ஸைட்மெண்ட் கிடைக்கும்.
பெரிய கிளர்ச்சி இருக்கும். அதாவது ஆல்கஹால் எடுத்தோடனே நான் இப்போ என்ன பேச மாட்டேனோ அதை விட அதிகமாக பேசுவேன். இன்ஹிபிஷன் சென்டர் நின்னுடும்.
ஓகே.
ஸோ நம்ம நினச்சதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம், நினச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம், திங்க் பண்ண மாட்டோம் இது என்ன ஆகும்னு.
ம்.
அதனால தான் கார் ஓட்டக்கூடாதுன்றாங்க.
ஓகே.
நீங்கள் விஷய ஆபத்தை உணர்ந்து பிரேக் அடிக்கக்குள்ளே போய் மோதிடுவீங்க.
ஓகே.
உங்களுக்கு சென்டர் ஸ்லோவாக இருக்கும், கா அப்சர்வேஷன் புவராக இருக்கும். அப்போது செக்ஸில் அது அதே மாதிரி நடக்கும், அது ரிஸ்கே இல்லை.
ம்.
அதனால் அவங்க பாட்டுக்கு தப்பாக செக்ஸில் ஈடுபடுவாங்க. தேவையற்ற உறவு, கா பாதுகாப்பு இல்லாத உறவு, இந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்குது. எக்டசி இருக்கும். ஒரு ஒருத்தர் அவர் போய் அந்த மாதிரிலாம் பண்ணாத ஒரு ஆள் வந்து ஆல்கஹால் சாப்பிட்டு அந்த இன்ஃப்ளூயன்ஸில் அல்லது போதை மருந்து சாப்பிட்டு அந்த இன்ஃப்ளூயன்ஸில் தவறான செக்ஸில் ஈடுபட்டு நோய்களை வாங்கிட்டு வந்துடுவார்.
ம். ம்.
இதை தவிர லாங் ரன்ல இவங்க எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? இல்லை ஓவர் டோஸ் எடுத்தாங்கன்னா அவங்களால செக்ஸ் பண்ண முடியாது.
ஆ. ஓகே.
ஆல்கஹாலே டூ மச்சாக எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி கொஞ்ச நேரத்தில் அவங்க ட்ரௌசி செக்ஸ் பண்ணணும்னு போவாங்க, ஆனால் அவங்களால பெனிட்ரேட் பண்ணி செக்ஸ் பண்ண முடியாது.
ஆ. ம். ம்.
எரெக்ஷன் குறைஞ்சி போயிடும், இன்ஹிபிஷன் வந்துடும், தூக்கம் வரும்.
ம்.
அதே போல் தொடர்ச்சியாக இந்த ஆல்கஹாலை எடுத்துக்கிட்டே இருக்காங்க லாங் ரன்னுன்னா ஆண்மை குறை வரும், மூளையில் பல்வேறு மூளையே ஷ்ரிங்கேஜ் வரும், டேமேஜஸ் ஆகும், பல்வேறு பிரச்சனைகள் இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஈவன் சாதாரண ஒர்க்கு கவனம் செலுத்துறது எல்லாமே பாதிப்புக்குள்ளாகும். போதை பழக்கங்களுக்குள்ள எல்லாமே இந்த பாதிப்புகள் வரும். விட்ராயல் சிம்டம், அது இல்லாமல் இருக்க வாழ முடியாது, அந்த டிபெண்டன்சி, அந்த மாதிரி எல்லாமே. மதுவுக்கே அது இருக்குது, போதை பொருட்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆரம்பத்தில் அது நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க ஆயிலை சுருக்கிடும், அவங்கள ஆயிலையும் அவங்க சுருக்கிடும், எல்லா விஷயங்கள்லையும் அவங்க வந்து சுருங்கி போயிடுவாங்க.
ம்.
ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்கள் சுருங்கி போய் அவங்க வாழ்க்கையை சீக்கிரம் பல்வேறு தொற்று நோய்களும் வர ஆரம்பிச்சிடும்.
Doctor, இப்ப தன் குழந்தைகள் போதை பழக்க வழக்கத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படிங்கிறத பெற்றோர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்களேன்.
திரும்ப திரும்ப அவங்க வந்து ஒரு திருடலாம், பொருட்களை காணாமல் போகலாம் வீட்டில்.
ம்.
அதே மாதிரி தேவையில்லாத ஒரு குரூப்பாக பார்ட்டின்னு அவங்க திரும்ப திரும்ப போகலாம். தவறான நடவடிக்கைகள் இருக்கும், சஸ்பீஷியஸாக இருக்கும், அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் சொல்லாமல் பல்வேறு விஷயங்களை அவங்க பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு அப்நார்மலாக பிஹேவ் பண்ணலாம்.
ம்.
ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னா அது அந்த விட்ராயல் சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
வேறு ரெண்டு மூணு நாள் டூர் போகிறாங்க அப்பா அம்மா கூட, குறிப்பிட்ட நேரத்தில் அந்த போதைப் பொருட்களை எடுப்பாங்கன்னா அது இல்லைன்னா அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிடும். வயலண்ட் பிஹேவியர் இருக்கலாம். இதெல்லாம் வச்சு பெற்றோர்கள் ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். பல நேரங்களில் அவங்களுடைய நிதானமான நடவடிக்கையிலே இல்லாமல் ஒரு போதையான நடவடிக்கைகளை வச்சையும் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அதை மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
உடனடியாக அதற்கான சென்டர்ஸ் இருக்குது, மறுவாழ்வு மையங்கள் இருக்குது, அங்கே சேர்த்து மு முழுமையான சிகிச்சை கொடுத்து அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா அவங்க வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்ப போதை பழக்கம் அ, இருக்கக்கூடிய ஆட்கள் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எனக்கு நான் நினைச்சு கேட்கிறேன். இப்ப அந்த மாதிரி இருக்கு, நான் இதை வந்து மீண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான மருத்துவ விஷயங்கள் ஏதாவது இருக்கா Doctor?
சார், ஏராளமான மருந்துகள் இருக்குது, ஏராளமான ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ம்.
போதை பழக்கங்கள் யாராவதுன்னு சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்று கோடி பேர் இந்தியாவில் ஆல்கஹால் சாப்பிட்றாங்க.
ம், ம், ம்.
அதுவும் இந்த இந்த தகவல்கள் இருக்குது. மது அருந்துபவர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில் நாற்பத்தி மூணு கோடி பேர் கிட்டத்தட்ட மது அருந்துறாங்க.
<laughs> அதிகம்.
அப்போது இதனுடைய எண்ணிக்கை ரொம்ப பெருசாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம நினைக்கிறத விட ரொம்ப பெரிய இருக்குது.
ஓகே.
மதுவும் ஒரு போதை தான்.
ம்.
மற்ற மருந்துகள் போதை பல மற்ற கொக்கைன் அல்லது கஞ்சா இது மாதிரி நிறைய பாங்கெல்லாம் நிறைய கிடைக்கும் வடநாட்டில். எல்லா இடத்துலையும் இந்த போதை மருந்துகள் கிடைக்கிறது ஈஸியாக தான் இருக்குது. ஒன்றும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. இதை முதல்ல இருந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். ஏன்னா முதல் போதைப் பொருளும் ஆல்கஹாலும் சிகரெட்டும் ஃப்ரீயாக தான் கிடைக்கும்.
ம்.
நோ, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு குழந்தைகளுக்கு நம்ம முதல்ல கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
அப்படி கற்றுக் கொடுக்கல அப்படின்னா அது என்ன தப்பு நடந்து போயிருன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஸாக போகும்போது அவங்க அதை பயன்படுத்தும் போது, நீ சின்ன பையன், நீ இன்னும் வயசுக்கு வரல, நீ அதை அதனால தான் இதை எடுத்துக்க மாட்ற அப்படின் போது நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு நாம் வளர்ந்துட்டோம், நாம் முடிவெடுக்கணுன்ற மாதிரி அவங்கள முதல் பெக் ஆல்கஹால், முதல் சிகரெட்டு, முதல் போதை மருந்துகளை அவங்க எடுத்துக்கலாம்.
ம். டெம்ப்டிங் வேர்ட்ஸ். ஆ.
அப்போ முதல்ல நம்ம இது தவறு, இது பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும்னு நம்ம சொல்லி அதை கொடுத்துருந்தோம்னா அவங்க அந்த நேரம் நோ சொல்ல முடியும்.
ம்.
ரெண்டாவது, இந்த மாதிரி நண்பர்களோட பழகுறதையே அவங்க தவிர்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி நட்பு, தேவையில்லாத நட்பு கண்டிப்பாக தவிர்க்கப்படணும்.
Super doctor. போதை பழக்கத்துக்கு நிறைய பேர் ஆளாகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சது தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much doctor.
நன்றி.